ஏன்னா அதுக்காக அவங்க வந்துட்டு கஷ்டப்படல. நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் கண்ணுக்கு முன்னாடி இருந்த ஒரு பியூர் சோல், ஒரு உண்மையான லவ், அந்த பர்சனை தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ அந்த பர்சன் நமக்கு திரும்ப கிடைக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நம்மளுடைய லவ், அஃபெக்ஷன், அவங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க யோசிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. திரும்பவும் அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா இல்லையா, எஸ் சொல்லுவீங்களா இல்லையான்றது தான் அவங்களுடைய கன்ஃபியூஷன். நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய விஷயங்கள். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் பாஸ்ட் பர்சனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் 1க்கு 10 தடவை 100 தடவை இல்லை, அதிகமாக, அதை விட அதிகமாக யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க ஒரு நிலையான மைண்ட் செட்டில் இல்லை. இப்போதைக்கு நீங்கள் தேவை, அதனால் மட்டும்தான் அவங்க வராங்க. லைஃப் உங்கள் கூட வாழணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் லைஃப் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட கர்மா, அவங்களுடைய தவறுகளை திருத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் பழைய விஷயங்களை விட்டு அவங்களால வெளியில் வர முடியல. ஒரு நிலையான மைண்ட் கிடையாது. எப்போவுமே கன்ஃபியூஸ் மைண்ட் தான். உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கான லவ் வெயிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு டிசிஷன் எடுங்க. அவசரப்படாதீங்க. நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. இது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கான லைஃப் டிசிஷன் உங்கள் கையில் தான் இருக்குது, சரியா? ஆனால் அவங்க ஒரு நல்ல மைண்ட் செட்டில் கிடையாது, அது உண்மை. ஓகேவா? Take care.